ஹாய் சொந்தங்களா, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வீடியோ போட்டுட்ருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் கத்திரிக்காய் நாற்று வச்சுருந்தேன். பச்சை கத்திரின்னு தான் நினைக்கிறேன் நான். இது ரொம்ப சின்னதாக நாற்று இருந்துச்சு, அதை வச்சு வச்சேன் பார்த்துக்கிங்களா. அப்புறம் இந்த மாட்டு சாணம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்ததை கொஞ்சம் கரைச்சி அந்த தண்ணியை வந்து அப்படியே நான் விட்டேன் பாருங்கள். ரொம்ப அழகாக அப்படியே வந்து வந்துட்டாங்க, பூ எடுத்துட்டாங்க. ரொம்ப சூப்பராக. ரொம்ப சின்ன செடிங்க, ஆனால் பூ எடுத்துருக்கு. இவங்க எல்லாம் இப்போ தான் வந்து வந்துட்டுருக்காங்க. நல்ல மழை, சூப்பராக வந்துட்டுருக்காங்க பாருங்கள். நல்லா நல்ல பூ எடுக்கு எல்லா செடியிலையுமே. அப்படி அங்கேயும் வந்து காய வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா காய் வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த பாகல் கொடி இதை வந்து பண்ணணும். கொஞ்சம் உடம்பு முடியாமல் போனதுனால நான் இந்த வேலையை வந்து செய்யாமல் விட்டுட்டேன். பாகற்காய், இது அவரை பாருங்க, இதை பண்ணணும். ஸோ இந்த கொத்தவரங்காய் வந்து எல்லாமே போயிடுச்சுங்க. சும்மா இது ஒரு செடி. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது, அவ்வளோதான். இந்த சிவப்பு தண்டுக்கீரை போட்டேன், அதுவும் எங்கேயோ ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு. சரி, அது விதைகளுக்காவது ஆகட்டும்னு அப்படியே நான் விட்டுட்டேன். வெண்டை போட்டதில் ரெண்டே ரெண்டு செடி தான் வந்திருக்கு. மற்றதெல்லாம் இது என்னமோ தெரியல, வரவே இல்லை. எங்கே ஒரு அவரை கொடி வந்துட்டுருக்கு. இதுக்கெல்லாம் பந்தல் போடணும். அவரை செடி இந்த முறை எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த மணத்தக்காளி செடிங்க செம்மையாக வந்திருக்கு. அவ்வளோ நல்லது அந்த மணத்தக்காளி கீரை சொல்லுவாங்க. வயிறு புண்ணெல்லாம் ஆறும் அப்படின்னு. இது ஜஸ்ட்டு ஒரு ஷோ செடி தான். இதுக்குள்ளே மிளகா செடியும் வந்துட்டுருக்குது. இது ரொம்ப நல்லாயிருக்கும், ஒயிட் கலர் பூ. அதுதான் துளசி வந்ததுக்கு ஒரு நாலு துளசியாவது கிள்ளி வாயில் போட்டுப்போம். நல்லா வந்துருச்சு. இந்த விதைங்க அப்படியே விழ ஆரம்பிச்சிட்டாலே நமக்கு வந்து நிறைய செடி வந்துடும் இல்லைங்களா. நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேங்க, துளசி செடி இல்லையே அப்படின்னு சொல்லி, கருந்துளசி தான். அப்போது அவங்கக்கிட்ட வந்து அவங்க இந்த விதைகள் எல்லாம் அப்படியே கிள்ளி கிள்ளி ஒரு இடமா கொத்து கொத்தா அப்படியே போட்டுட்டு இருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், செடி எடுத்துகிட்டு வந்து வச்சா வர மாட்டேங்குதே அப்படின்னு நான் என்ன பண்ணிட்டேன், பயமாக இருக்குங்க பாருங்கள் எப்படி இருக்குது புதாரா.
நான் என்ன பண்ணேன்னா, அந்த கிள்ளி போட்டிருந்தாங்க பாருங்களேன் இந்த விதைகள், இதை வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா எடுத்துட்டேன். எடுத்து ஒரு இதை அவ அவளை எடுத்து அப்படியே கத்தையாக வச்சுக்கிட்டேன். சரி நம்ம விதையாவது போடுவோம் அப்படின்னு எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் இங்கேருந்து நிறைய செடி கொண்டு போயிருந்தேன். சரி துளசி மட்டும் நம்மக்கிட்ட இல்லையே, அது மட்டும் அவங்கக்கிட்ட வந்து கேட்கலாம் அப்படின்னும் போது சரி கிள்ளி கிள்ளி போட்டுக்கிறாங்களே விதை தானே எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு எடுத்து கையில் வச்சுக்கிட்டேன். அப்போ அவங்க வந்து சொன்னாங்க, எந்த செடி வேணும்னாலும் எடுத்துக்கோங்க சிஸ்டர், ஆனால் துளசி செடி மட்டும் வந்து எடுக்காதீங்க அப்படின்னாங்க. எனக்கு பயங்கர ஷாக்கு, என்னடா இது இவ்வளோ செடி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். எனக்கு தெரியலங்க, உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் இது வரைக்கும் நான் அப்படி கேள்விப்படலை. கொடுத்துருக்காங்க துளசி செடி கேட்டால் கொடுத்துருக்காங்க, எனக்கு தான் வராமல் இருந்தது. இதை வந்து நான் குடியாத்தத்துலேருந்து நர்சரியிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். எதுக்கு சும்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நர்சரியில் வாங்கலான்னு எனக்கு தோணுச்சு. இந்த கருந்துளசி வந்து என்கிட்ட இல்லவே இல்லை. சீனி துளசி வாங்கிட்டு வந்திருந்தேன், அதுவும் வந்து செத்து போச்சு. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் இருக்கிற ஜாக்கி பண்ண வேலை இருக்கும், அவன் வந்து யூரியன் அதில் பாஸ் பண்ணிருப்பான்னு நான் நினைக்கிறேன். அதான் காஞ்சி போயிட்டுருக்கு. ரொம்ப நல்லா இருந்தது. அதை இன்னொரு முறை போகும்போது தமிழ்நாட்டுக்கு வாங்கிட்டு வரணும். அப்போ இது வந்து துளசி வந்து நான் ஏன் வந்து நர்சரியில் வாங்கினேன் அப்படின்னா, அவங்க சொன்னாங்க, இல்லை இது மட்டும் எடுத்துகிட்டு போகாதீங்க, எந்த செடி வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் இது மட்டும் எடுக்காதீங்க நாங்கள். அப்போ நான் சொன்னேன், அந்த ரீசன் தெரிஞ்சுக்கலாமா? ஏன்னா ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னா அது நம்மளும் மற்றவங்களுக்கு வேண்டான்னு சொல்கிறத விட அந்த ரீசன் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லா இருக்குமே, அது நல்லதோ கெட்டதோன்னா. அப்போ அவங்க சொன்னாங்க, அது வந்து வீட்டு லக்ஷ்மி, ஸோ அதனால் வந்துட்டு இங்கேருந்து நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது, எங்கள் வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி வந்து வந்துடும் அப்படின்னாங்க. ஐயோ கடவுளே, இது என்னடா கொடுமை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்போ நான் நினச்சேன், எங்களுடைய ஸ்கை கார்டன் குரூப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் நாங்கள்லாம் நிறைய வந்து இது வரைக்கும் நான் இல்லை, குரூப்பில் இருக்கிற எங்கள் சிஸ்டர் வந்து சூப்பர் காயத்ரி சந்திரசேகரன் அவங்க எவ்வளோ சீட்ஸு வந்து ஷேர் பண்ணுறாங்க, கட்டிங்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் அதை நினைக்கலையோ அப்படின்ற மாதிரி, ஒருவேளை அவங்களுக்கு தெரியலையா, இல்லை அதெல்லாம் உண்மையா உண்மை இல்லையான்னு எனக்கு தெரியல. அவங்க எல்லாம் அவ்வளோ வந்து எல்லாருக்கும் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களுடைய இதெல்லாம் என்னென்னா, அவங்களுடைய நோக்கம் என்னென்னா, எல்லாரும் வந்து ஆரோக்கியமான ஒரு அறுவடையை பண்ணி நம்மளே அறுவடை பண்ணி நம்மளே சாப்பிடணும், ஆரோக்கியமாக இருக்கும், ஆர்கானிக்காக நம்ம இது பண்ணணும் அப்படின்னு தான். பட் இப்படி வந்து இதில் இது இருக்குது, அதை கொடுக்கக்கூடாது, இது எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு, ஐயோ தெய்வமே.
அதோட தான் நான் வந்து நர்சரியில் வாங்கினேன். அப்போ எனக்கு தோணுச்சு, அப்போ அந்த சிஸ்டர் மாத்திரம் எவ்வளோ இப்போ அவங்க எனக்கு தெரிஞ்ச அவங்க எனக்கு தெரியாத நிறைய பேர் கூட நிறைய சீட்ஸு எதுவாக இருந்தாலும் துளசி செடிங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. அவங்களாம் எப்படி ஷேர் பண்ணுறாங்கன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு சொன்ன ரீசன், அதனால் இந்த துளசி செடியை பார்க்கும்போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். ஐயோ இந்த துளசி செடி கொடுக்கவே இல்லையே நமக்கு அப்படின்னு. ஸோ இது கருந்துளசி ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா? கருந்துளசி தான் போல். ஆனால் இது ஒரு மாதிரி எப்படி இருக்குன்னா,